காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.
லைகா நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நடிகர் விஷால் இரண்டாவது நாளாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகி சாட்சியம் அளித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். நடிகர் விஷால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தனது தரப்பு தரப்பில் எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்வைத்திருக்கிறார்? முழு விவரங்களை சொல்லுங்க சுரேஷ்.
வணக்கம். நடிகர் விஷால் தனது விஷால் பிலிம் ஃபேக்டரி என்ற பட தயாரிப்பு நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியர் அன்பு செழியனிடம் இருபத்தொரு இருபத்தோரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் கடன் பெற்றிருந்தார். இந்த கடனை லைகா நிறுவனம் ஏற்றுக்கொண்டு செலுத்தியது. இந்த தொகையை திருப்பி செலுத்தாததை எதிர் எதிர் அடுத்து லைகா நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடிகர் விஷாலுக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஆஷா முன்பு விசாரணையில் இருக்கிறது. இந்த வழக்கில் ஏற்கனவே நேற்று நீதிமன்றத்தில் ஆஜராகி இந்த வழக்கில் நடிகர் விஷால் வாக்குமூலம் அளித்திருந்தார். இன்றைக்கு இரண்டாவது நாளாக நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த அவரிடம் லைகா தரப்பு வழக்கறிஞர் குறுக்கு விசாரணை செய்தார். அப்போது சினிமா துறையில் கடன்களுக்கு எவ்வளவு சதவீதம் வட்டி வசூலிக்கப்படுகிறது என்று லைகா நிறுவனம் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு மாதத்திற்கு ஒரு ஒரு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதம் வரை வட்டி வசூலிக்கப்படுவதாக விஷால் பதிலளித்தார். மேலும் லைகாவிற்கு எதிராக விஷால் தொடர்ந்த ஜிஎஸ்டி வழக்கு உள்ளிட்ட சம்பவ உள்ளிட்ட வழக்குகள் தொடர்பாக கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. இந்த கேள்விகளுக்கு விஷால் பதிலளித்தார். விஷாலிடம் இரண்டு நாட்கள் நடத்தப்பட்ட இந்த குறுக்கு விசாரணையில் மொத்தம் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் எழுப்பப்பட்டன. இவற்றுக்கு இரண்டரை மணி நேரம் கூண்டில் நின்றவாறு சாட்சியம் அளித்திருக்கிறார் நடிகர் விஷால். இந்த குறுக்கு விசாரணையானது இன்றைக்கு முடிவடைந்ததை அடுத்து இந்த வழக்கில் வழக்கறிஞர்கள் வாதத்திற்காக விசாரணையை செப்டம்பர் ஒன்பதாம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில்.